பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னி அங்கே இங்கேயும் தேடிட்டு இருக்காங்க, எங்கேயுமே கிடைக்கல. அவள் பக்கத்து வீட்டுக்காரங்க மாடியில் நின்று பார்த்துட்டு இருக்காங்க பொன்னி நினைக்கிறத. அதுக்கப்புறம் சக்தியோட அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, பொன்னி இப்படி மாடியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் சக்தியோட அப்பா வந்து வீட்டுக்கு வந்து அந்த டோர் ஓப்பன் பண்ணி விடுறாங்க. மேலே நின்று வராங்க பொன்னி. அதுக்கப்புறம் ரூமில் வந்து படுத்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹை ஃபீவராக இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப குளிராகவும் இருக்குது. அப்போ ஏசி ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணி விட்டு சக்தி வந்து அவங்களுக்கு டீ போட்டு எல்லாம் கொடுத்து டேப்லெட் எல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ தான் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எழுந்திரிச்சி பொன்னி வந்து இருக்கிறாங்க. ஃபீவர் இருக்குது, ஆனால் அவங்க வேலை பார்த்துட்ருக்காங்க. அப்போ எல்லாருமே சொல்கிறாங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சக்தி சொல்கிறாரு, இல்லை எனக்கு ஒர்க் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சக்தியோட அப்பா ரொம்ப திட்டுறாங்க, என்னடா உன் பொண்டாட்டி கூட்டு போக கூட உனக்கு நேரம் இல்லையா, உனக்கு வேலை அப்படி முக்கியமாக போச்சு அப்படின்ட்டு. அப்போ அந்த டைம் பார்த்து கரெக்டாக பிரீத்தியும் வராங்க. பிரீத்தி வந்து இவ இல்லை, இவ எங்கேயோ போயிட்டா, சரி ஒரு நாடகம் போடலாம் அப்படிங்கிற மாதிரி வராங்க. அப்போ கரெக்டாக பொன்னியை வந்து என்ட்ரு கொடுக்குறாங்க. இவ எங்கேருந்து வந்தா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது இங்கே தான் இருந்தால் நாங்கள் தான் எங்கெல்லாமோ தேடி அலைஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி உஷா சொல்கிறாங்க. பிரீத்தி மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்காங்க, இவங்களை எப்படியாவது பிரிச்சே வைக்கணும், இவங்க ரெண்டு பேருமே பேச விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது.